பட்டதாரி இல்லத்தரசிகளுக்கு ஒரு பொன்னான தொழில் வாய்ப்பு. வீட்டில் இருந்தபடியே வார இறுதி நாட்களில் கல்வி சார்ந்த தொழில் செய்யும் வாய்ப்பு. மேலும் இந்த வாய்ப்பை பற்றி அறிய கீழே உள்ள லிங்கை கிளிக் செய்யவும்.
thiruparankundram முருகனை போய் தரிசனம் செய்தால் அவர்களுக்கு கண்டிப்பாக திருமணம் கைகூடும். இது நிதர்சனமான உண்மை, நான் நடத்தி காட்டினேன்.
thiruparankundram த்தில் நீ சிரித்தாய்.
இப்போ போக முடியாதவங்க வீட்டிலேயே இருந்த அந்த ஒரு உருவ வழிபாடோ இல்லை அவங்களோட படத்தை வச்சு வழிபாடு செஞ்சா இந்த மாதிரி சிறப்புகள் நடக்குமா?
சொல்லி நீ நேராக போய் தரிசனம் பண்ணணும். ஆனால் வீட்டில் வந்து நீங்கள் படத்தை வச்சு வழிபட்டா நீங்கள் thiruparankundram வருவதற்கான சாத்திய வழிகளை அவர் ஏற்படுத்தி கொடுப்பார். மண்ணானாலும் திருச்செந்தூரில் மண்ணாவேன், அதான் உண்மை.
ஆனாலும் திருச்செந்தூரில் மண்ணாவே.
அப்போ நீங்கள் thiruchendur போனீங்கன்னா உங்களுக்கு லிக்விட் காசு, புழங்கும் பணத்தையும் நல்ல அறிவையும் வருமானத்தை கண்டிப்பாக கொடுத்தே தீருவார்.
திருச்செந்தூரின் கடலோரத்தில் செந்தில் நாதன்.
வீடு யோகம் அமைஞ்சிரும், சனி தோஷமானது விலகிடும், செவ்வாய் தோஷமானது விலகிடும். ராஜ அலங்கார கோலத்துல 5 to 6க்கு அப்படி செய்துட்டு வரும்போது கண்டிப்பாக அவர்களுக்கு செவ்வாய் தோஷம் நீங்கி திருமணம் நடக்கும்.
சொல்ல சொல்ல இனிக்குதடா.
அவரை வழிபட்டுக்கிட்டே இருக்கும்போது ஒரு காலகட்டத்தில் உங்களுக்கு கடனானது மொத்தமாக தீர்ந்துடும். தீரும்போது வந்து உங்களுக்கு தானாகவே வந்து வீடு அமைஞ்சிரும். தானாகவே அந்த வாய்ப்பை முருகப்பெருமான் ஏற்படுத்தி கொடுத்தே தீருவார்.
மனம் படைத்தேன் உன்னை நினைப்பதற்கு.
அதனால வந்து நீங்க ஆண்டி கோலத்துல பார்த்தா வறுமை வரும் அப்படின்னு உங்களுக்கு ஒரு ஃபீல் இருந்துச்சுன்னா இங்க வந்து உணர்வு தான். ஏன்னா காமம், காதல், கடவுள் இதெல்லாம் உணரத்தான் முடியும், உணர்த்த முடியாது. அப்போ அப்படி ஒரு உணர்வு உங்களுக்கு இருந்துச்சுன்னா நீங்க அங்கேயே இருந்து இன்னொரு முறை மாலையில ராஜ அலங்காரம் பார்த்துட்டு இறங்குங்க. அது அப்ப நீங்க வந்து பார்த்தீங்கன்னா புலிப்பாணி சித்தர்கள் நடமாடிய, பல்வேறு சித்தர்கள் நடமாடிய அந்த மலையை சுத்தி நீங்க நடந்தீங்கன்னா அந்த கர்மாவானது தானா குறையும். அவன் பல காலத்துல ஏதோ தப்பு பண்ணிட்டான்டா விட்டுறா, அவனை கொஞ்சம் காப்பாற்றி விட்றான்னு ரெக்கமெண்டேஷன் பண்ணுவாங்க. அதன் மூலியமாக உங்க கர்மா குறைந்து உங்க வாழ்க்கை மென்மேலும் சிறப்படையும், உங்களுடைய கஷ்டங்கள் தீரும்.
மகாவிஷ்ணுவுடன் சிறப்பு தியானம். மகா சிவராத்திரி இரவில் சக்தி வாய்ந்த தியான பயிற்சியில் கலந்து கொள்ள இன்றே முன்பதிவு செய்யவும்.
ஆன்மீக Glitz நேயர்களுக்கு அன்பார்ந்த வணக்கங்கள். நம்ம சேனல்ல ஆன்மீகம், ஜோதிடம் சம்பந்தப்பட்ட நிறைய பதிவுகளை தொடர்ந்து பார்த்துட்டு வந்துட்டு இருக்கீங்க. அந்த வகையில இன்னைக்கு டாபிக் என்னன்னு பார்த்தீங்கன்னா, முருகனுடைய ஆறுபடை வீடோட சிறப்புகள் பற்றி நம்ம கூட பகிர்ந்துக்கிறதுக்காக வாழ்வியல் ஜோதிடர் சீதா சுரேஷ் அவர்கள் நம்மோட இணைஞ்சிருக்காங்க. வணக்கம் சார்.
வணக்கம்மா.
tamil கடவுளான முருகப்பெருமானின் ஆறுபடை வீடு கோயிலோட சிறப்புகள் பத்தி சொல்லுங்க சார்.
பொதுவாகவே வந்து பார்த்தீங்கன்னா உலகத்தையே ஆள்பவர் ஆண்டவர் அப்படி யாரை சொல்கிறோம்? நிறைய பேர் வந்து போட்டி போட்டுக்கிறாங்க, நாங்களாம் ஆண்ட பரம்பரை அப்படின்னு சொல்கிறாங்க இல்லையா?
ஆமாங்க சார்.
உண்மையாலுமே ஆண்டவர் யாருன்னா முருகப்பெருமான் தான் ஆண்டவர்.
ம்
சிவபெருமானின் நெற்றி கண்ணில் தோன்றிய ஜோதி சொரூபம், ஜோதி வடிவமானவர், ஆணுக்கே பிறந்த ஆண்மகன் அவர் தான் அந்த ஆண்டவருங்கிறது.
ம் ம்
அதனால தான் வடபழனி ஆண்டவர்னு சொல்கிறோம். ஆண்டவருங்கிற பேருக்கு யாருன்னா ஆளுமையான கிரகமான செவ்வாயை கட்டுப்படுத்தக்கூடிய திறன், செவ்வாயின் அதிபதியாக இருக்கக்கூடிய திறன் பெற்ற முருகப்பெருமான் தான் உண்மையான ஆண்டவர்.
ஓ
அந்த ஆண்டவருக்கு அறுபடை வீடுகள் இருக்கு. இந்த அறுபடை வீடுகளில் வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு படை வீட்லையும் ஒவ்வொரு மாதிரி காட்சி கொடுக்குறோம்.
ம் ம்
இப்போ நாம வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் இப்போ வந்து உங்கள் அப்பாவுக்கு பெண், உங்க கணவருக்கு மனைவி, உங்க பிள்ளைகளுக்கு தாய், உங்க சகோதரனுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சகோதரி.
ம் ம்.
அப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஒரே பெண் தான். ஆனால் எப்படி ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு பேரிட்டு அழைக்கிறோமோ ஒவ்வொரு விதமான, இப்போ வந்து அப்பாட்ட கேட்கறத போய் கணவர்கிட்ட கேட்க முடியுமா?
ஆமா. இல்ல.
அதே மாதிரி அம்மாட்ட கேட்கறத வந்து பிள்ளைகள்கிட்ட கேட்க முடியுமா?
இல்ல.
அப்போ ஒவ்வொரு இடத்துலையும் முருகப்பெருமான் ஒவ்வொரு விதமாக காட்சி கொடுக்கிறார். அங்கே போய் அந்த அந்த விஷயங்களை கேட்கும்போது அந்த விஷயங்களை மிக சிறப்பாக செய்து கொடுப்பார்.
ம்.
இதில் வந்து ஃபர்ஸ்ட் படை வீடு அப்படிங்கிறது எதுன்னு அப்படின்னா thiruparankundram.
ம் ம்
இந்த thiruparankundram த்தில் என்ன பண்றாருன்னா நமக்கு திருமண கோலத்தை தருவதற்காகவே காட்சி கொடுக்கிறார்.
ம் ம்
தேவயானை மணமுடித்த ஸ்தலம், முதல் திருமணமாக தேவயானை மணம் முடிச்ச ஸ்தலம்.
ம்
அந்த ஸ்தலத்துல போய் யாருக்கெல்லாம் திருமணம் நடக்கலையோ அவர்கள் எல்லாம் முருகப்பெருமானை தேவயானை வணங்கினா கண்டிப்பா அவர்களுக்கு திருமணம் கைகூடும். அதுவும் முக்கியமா இந்த 19 கிட்ஸ்லாம் கண்டிப்பா போங்க.
ம். ஆமா சார்.
எனக்கு தெரிந்து நான் சபரிமலை போயிட்டு வந்தேன். என் கூட வந்து வேலை செய்த நண்பர், இது நடந்த உண்மை.
ம் ம் ம்
அவர் என்ன பண்றாருன்னா, கல்யாணமே ஆகலை, அவங்க அம்மா கிறிஸ்டினுக்கு மாறிட்டாங்க. அப்போ என்ன கல்யாணமே ஆகலை, ஏதாவது பண்ணுங்க சாமி அப்படின்னு. சரி நீ வா அப்படின்னு சொல்லி நான் சபரிமலை போயிட்டு வந்துட்டேன்.
ம்
வந்து palani போவோமா என்ன பண்ண, மதுரைக்கு வந்து மதுரையிலேருந்து thiruparankundram போன நேரம் thiruparankundram போய் அந்த பையனை வர சொல்லி நேராக கூப்பிட்டு போய் thiruparankundram த்தில் ஒரு அர்ச்சனை பண்ணி முடிச்சுட்டு அங்கேருந்து கொஞ்சம் தூரம் வந்தீங்கன்னா இந்த பிள்ளையார் பால் குடிச்சார் பால் குடிச்சார்னு சொன்னோம்ல, அந்த விநாயகர் அங்கதான் இருக்காரு, thiruparankundram த்தில் தான் இருக்காரு.
ம் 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 ம். ஆமா. ஓ ஓ.
அந்த விநாயகர் வந்து கல்யாண விநாயகர்னு சொல்றது. அந்த கல்யாண விநாயகருக்கு ஒரு அர்ச்சனை.
ம் ம்
இது ரெண்டையும் பண்ணி முடிச்சுட்டு அவரை வீட்டுக்கு அனுப்பி விட்டுட்டேன். வீட்டுக்கு அனுப்பின உடனே அடுத்த வாரமே ஒரு பெண் பார்த்தாங்க. அந்த பெண் இவருக்கு பிடிக்கல. ஆனால் அந்த பெண் பார்க்கிற இடத்துக்கு ஒரு பெரியவர் வந்தார். அவர் வந்து என் பேத்தியை நான் கல்யாணம் பண்ணி தரேன் அப்படின்னு சொல்லி அவர் அவங்க பேத்தியை போய் காட்டினாங்க.
ம்.
பிடிச்சி போச்சு, கல்யாணம் பண்ணிட்டாங்க. இன்னைக்கு ஆண் குழந்தை ஒன்று பெண் குழந்தை ஒன்று சந்தோஷமா இருக்காங்க.
நிஜமா? ஓ.
நிஜமா நடந்த உண்மை இது.
ஓகே.
thiruparankundram த்தில் திருமணம் ஆகாதவர்கள் போய் முருகா எனக்கு திருமணம் வேணும், அங்க போய் எனக்கு இந்த பொண்ணு தான் வேணும் அந்த பொண்ணு தான் வேணும்னு கேட்கக்கூடாது, இந்த பையன் தான் வேணும் அந்த பையன் தான் வேணும்னு கேட்கக்கூடாது. அங்க போய் எனக்கு பிடித்த என் குணத்திற்கு சமமான ஒரு பெண்ணையோ ஒரு மணமகனையோ குடு அப்படின்னு போய் பிரார்த்தனை பண்ணிட்டா கண்டிப்பா கொடுத்துருவார்.
ம் ம். ஓ.
கற்போட கொடுப்பார். அதுல ஒரு சிறப்பு உண்டு. எனக்கு கற்போட ஒரு நல்ல மனைவி வேணும்ப்பா, கண்டிப்பா கொடுப்பார்.
ம்
தேவயானி வந்து முருகப்பெருமான் மேல அவ்வளோ பாசமான ஒரு பெண்.
ம் ம்
அந்த தேவயானியை மணமுடித்த ஸ்தலம் வந்து thiruparankundram. அந்த இடத்துல போய் திருமணத்திற்காக பிரார்த்தனை செய்து கொள்ளும்போது கண்டிப்பா திருமணம் கைகூடும்.
ம் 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 ம்.
அப்ப thiruparankundram த்தில் எப்படி காட்சி கொடுக்கிறாரு? திருமண கோலத்தில் நமக்கு திருமண வாழ்வளிக்கும் முருகனாக காட்சி கொடுக்கிறார்.
ஓகே சார். அப்போ 90s கிட்ஸ்க்கு வந்து இந்த பதில் வந்து ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.
கண்டிப்பா 19 கிட்ஸை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா, ஏன்னா 19 கிட்ஸ் காலகட்டத்தில் வந்து 92, 93 அந்த மாதிரி காலகட்டத்திலலாம் வந்து பார்த்தீங்கன்னா பெண் சிசு கொலைகள் அதிகமாக நடந்தது.
ஆமாம்
அதனால தான் கருத்தம்மா படம் அப்போ வந்து பாரதி ராஜா எடுத்தார்.
ஆமாம் ஆமாம்.
அதனால தான் வந்து அவங்களுக்கு இப்போ பெண் கிடைக்க மாட்டேங்குது. அதனால இவங்க வந்து பார்த்தீங்கன்னா அப்பாவுக்காக நான் பார்த்தேன், என்னோட ஈகோ தடுக்குது, நான் என்ன பொசிஷனில் இருக்கேன் அப்படின்றதெல்லாம் விட்டுட்டு அவர்கள் தேடி ஒரு நான் ஜாதி மாதிரி கூட திருமணம் பண்ணிக்கிறேன் இப்படின்னு நிறைய அந்த கண்டிஷன்லாம் போடுறவங்க அந்த கண்டிஷன்லாம் கொஞ்சம் தூக்கி போட்டுட்டு நமக்கு பெண் வேணும், நமக்கு வந்து ஒரு மணமகன் வேணும், ஒரு ஆண் வேணும் அப்படின்னு நினச்சிக்கிட்டு பெண் தேடி ஆண் தேடி கண்டிப்பாக வந்து thiruparankundram முருகனை போய் தரிசனம் செய்தால் அவர்களுக்கு கண்டிப்பாக திருமணம் கைகூடும்.
ம் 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 ம்.
இது நிதர்சனமான உண்மை, நான் நடத்தி காட்டினேன்.
இப்போ நீங்க சொன்னீங்க இல்லையா, thiruparankundram கோயிலுக்கு போனா வந்து ரொம்பவே சிறப்புகள், திருமணம் கைகூடும் அப்படின்னு. இப்போ போக முடியாதவங்க வீட்டிலேயே இருந்த அந்த ஒரு உருவ வழிபாடோ இல்லை அவங்களோட படத்தை வச்சு வழிபாடு செஞ்சா இந்த மாதிரி சிறப்புகள் நடக்குமா சார்?
கண்டிப்பாக நடக்கிறது ரொம்ப சாத்தியக்கூறு கம்மி தான். ஏன்னா thiruparankundram முருகனை பொறுத்த வரைக்கும் நீங்கள் நேராக போய் தரிசனம் பண்ணணும்.
ஓகே.
ஆனால் வீட்டில் வந்து நீங்கள் படத்தை வச்சு வழிபட்டால் நீங்கள் thiruparankundram வருவதற்கான சாத்திய வழிகளை அவர் ஏற்படுத்தி கொடுப்பார்.
ஓகே.
thiruparankundram முருகனுடைய படத்தை நம்ம செல்லிலேயோ இதுலையோ டவுன்லோட் பண்ணி ஒரு பிரிண்ட் அவுட் போட்டாவது எடுத்து வச்சு வணங்கினா அவர் என்ன பண்ணுவார் அப்படின்னா thiruparankundram வர்றதுக்கான வழியை ஏற்படுத்தி கொடுப்பார்.
ம். ம்.
இல்லை நான் வெளிநாட்டில் இருக்கேன் அப்படின்னா எங்கே இருந்தாலும் உண்மையான பிரார்த்தனை, முருகப்பெருமான் கிட்ட தேவை வந்து உண்மையான அன்பு.
ஓகே. ம். ம். ம்.
அந்த உண்மையான அன்பு, முருகா முருகான்னு உண்மையாக அன்பு செலுத்தினீங்கன்னா அவர் கண்டிப்பாக thiruparankundram கொண்டு வந்து கண்டிப்பாக தரிசனத்துக்கு விடுவார்.
ம்.
அதே மாதிரி திருமணத்தை நடத்தி வச்சு காட்டுவார்.
ம். ம். ம்.
இதே மாதிரியே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பையனுக்கு திருமணம் நடக்கலை, ஆனால் வயது அதிகமாக போச்சு அவருக்கு.
ம். ம்.
நான் எந்த ஓகே என்ன மதமாக இருந்தாலும் பரவாயில்ல, ஜாதியாக இருந்தாலும் பரவாயில்ல அப்படின்னா நான் வேறு மொழியில் ஓகேவா அப்படின்னு கேட்டேன்.
ம்.
ஓகே ஓகே அப்படின்னா உடனே கிளம்பு, பணம் வச்சிருக்கேன் ரெடி, கிளம்பு.
ம்.
கார் எடுத்து நேராக போனோம், கேரளா போனோம், பொண்ணை பார்த்தோம். ஒரு 2 நாள் ஆச்சு. அப்புறம் நல்ல பொண்ணாக கிடச்சிது, பார்த்தா கல்யாணம் பண்ணி கூட்டிகிட்டே வந்துட்டோம், முடிஞ்சே போச்சு, அவ்வளோதான்.
ஆச்சரியமா இருக்கு சார்.
ஏன்னா இதில் thiruparankundram முருகனுடைய கடாட்சம், இது நடந்த உண்மை.
ஓகே.
இந்த 2 நிகழ்வும் நான் நடத்தி காட்டினேன்.
ஆஹா. ம். ம்.
அப்போ நீங்கள் வந்து அந்த ஈகோவெல்லாம் விட்டுட்டு எனக்கு பெண் வேணும், எனக்கு வந்து மணமகன் வேணும், எனக்கு மாப்பிள்ளை வேணும் அப்படின்ற மாதிரி நீங்கள் thiruparankundram முருகனை போய் பார்த்தால் கண்டிப்பாக திருமணத்தை நடத்தி காட்டுவார்.
ம்.
அது thiruparankundram முருகனுக்கான சிறப்பு.
ஓகே.
அங்கே வந்து திருமணம் செய்து வைக்கிறதுக்காகவே, நமக்கு திருமண வாழ்க்கை கொடுக்கறதுக்காகவே அங்கே thiruparankundram முருகன் காட்சியளிக்கிறார்.
ம். ம். சிறப்பு சார். ரொம்ப வியப்பா இருக்கு நீங்க சொல்லும் போது, இது இப்படிலாம் நடந்திருக்கா அப்படின்னுட்டு.
நீங்கள் நடத்தி பாருங்க, இது நிதர்சனமான உண்மை. நடத்தி பாருங்க.
ம்.
நிறைய கோயில் போய் பரிகாரம் பண்ணி பலிக்காதவர்கள் கூட நீங்கள் thiruparankundram போய் வணங்கினா கண்டிப்பாக திருமணம் கைகூடும்.
ம். ம். எனக்குமே நிறைய 90s kids தெரிஞ்சவங்க இருக்காங்க. அவங்களுக்குலாம் நீங்க சொன்ன பதிவை நான் கண்டிப்பா பகிர்ந்துக்கிறேன்.
நீங்கள் சொல்லுங்க. அதே மாதிரி வரும்போது அந்த விநாயகர், கல்யாண விநாயகர்னு ஒன்று இருக்கும்.
ஆமா.
வந்து கொஞ்சம் தூரம் நடந்து வந்தீங்கன்னா அதை பால் குடித்த விநாயகர்னு சொல்லுவாங்க. அந்த விநாயகரை வந்து பார்த்துட்டு வீட்டுக்கு வந்துருங்க, கண்டிப்பாக திருமணம் கைகூடும். இது ரெண்டும் நடத்தி வச்ச உண்மை.
ஓகே சார், ரொம்ப சிறப்பா தெளிவா சொன்னீங்க சார். அடுத்தபடியா பாத்தீங்கன்னா thiruchendur கோவிலுக்கு யாரெல்லாம் சார் கட்டாயம் போக வேண்டும்?
இந்த thiruchendur ஐ பொறுத்த வரைக்கும் திருச்சீலை வாய் அப்படின்னு சொல்லக்கூடிய thiruchendur இரண்டாம் படை வீடு.
ம்.
இந்த இரண்டாம் படை வீட்டில் என்ன சிறப்பு அப்படின்னா யாருக்கெல்லாம் படிப்பு வேணும், thiruchendur ல வந்து பார்த்தீங்கன்னா குரு பகவானுக்கு முருகப்பெருமான் உபதேசம் செய்த ஸ்தலம்.
ம். ம். ம்.
குரு தான் நம்ம பணம் வேணும்ல, பணம்ங்கிறது தான் குரு.
ஆமா.
புழங்கும் பணம், லிக்விட் கேஷ், அது குரு.
ம்.
அதுக்கடுத்து வந்து பார்த்தீங்கன்னா தங்கம். பெண்களுக்கு என்ன பிடிக்கும்? தங்கம் தான் பிடிக்கும்.
தங்கம்.
அப்போ அது வந்து தங்கம், குருங்கிறது தங்கம்.
ம். ம்.
அப்போ படிப்பு, அறிவு, அது எல்லாத்தையும் குரு தான் கொடுக்குறவர். இந்த குருவுக்கே உபதேசம் செய்தவர் வந்து பார்த்தீங்கன்னா thiruchendur இல் அருள்பாலிக்கூடிய செந்தில் ஆண்டவர்.
ம்.
நேராக கடற்கரைக்கு போக, நல்லா படிக்கணும், நல்லா வாழ்க்கை வேணும் அப்படின்னா நேராக கடற்கரைக்கு போய் குளிச்சுட்டு, அனாடி கடலில் போய் குளிச்சுட்டு, திருப்பி ஒரு பச்சை வேட்டை கட்டிட்டு டேரெக்டாக முருகனை போய் முருகா செந்தில் ஆண்டவர் நீங்கள் பிரார்த்தனை பண்ணினீங்கன்னா அவர் என்ன பண்ணுவார்னா, ஒரு ஆணானப்பட்டவன் பெண்ணை எப்படி தேர்ந்தெடுக்கிறான்?
ம். ம்.
அண்ணா அழகாக இருக்காளா, லட்சணமாக இருக்காளா, மூக்கு மொழியமாக இருக்காளா அப்படின்னு தேர்ந்தெடுக்கிறான். ஆனால் ஒரு பெண்ணானப்பட்டவள் பெண்ணை எப்படி தேர்ந்தெடுக்கிறா? ஃபஸ்ட்டு நல்லா சம்பாதிக்கிறானா, பர்ஸ் நல்லா வெயிட்டாக இருக்கா, நல்லா வந்து செட்டில் ஆயிட்டானா, நம்ம கேட்கறதெல்லாம் நம்மளோட தேவைகளை பூர்த்தி செய்வானா, அதுக்கப்புறம் தான் அழகு.
ஆமா. ம் ம்
அழகா இருந்தா ஓகே, அழகா இல்லை என்றாலும் பெண் எப்படி தேர்ந்தெடுப்பானா, ஒரு ஆணை நல்லா சம்பாதிக்கிறானா, நல்லா வேலைக்கு போறானா, நல்ல பொசிஷன்ல இருக்கானா அப்படின்னு தான் தேர்ந்தெடுப்பாங்க. ஏன்னா ஒரு பெண்ணானப்பட்டவள் ஆணை குருவாக பார்ப்பாள், ஒரு ஆணானப்பட்டவன் பெண்ணை சுக்கிரனாக பார்ப்பாள்.
ம் ம்
அப்ப குரு ஸ்தலமாக இருக்கக்கூடிய திருச்செந்தூர்ல போய் நாம வழிபட்டா ஒரு ஆணுக்கு பெண்ணானது கண்டிப்பா கிடைக்கும். ஏன்னா குருஸ்தலம் இல்லையா, அங்க போனா வந்து அந்த குருஸ்தலம் குருவாக தான் ஒரு பெண்ணானப்பட்ட நம்மளை பார்ப்பா.
ம்
அப்ப அந்த குருவாக நமக்கு என்ன பண்ணுவார், வருமானத்தை கொடுப்பார் முருகப்பெருமான். அதுக்கடுத்து என்ன பண்ணுவார், தங்கம் வாங்கக்கூடிய யோகத்தை கொடுப்பார். அதுக்கடுத்து என்ன பண்ணுவார் அப்படின்னா நல்ல ஒரு பொசிஷனை கொடுப்பார். அப்ப தானா பொண்ணு வந்துருமா இல்லையா?
வந்துடும்.
அப்ப அதே மாதிரி படிப்பு இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், தானா வேலை வந்துருமா இல்லையா?
ஓகே. ம்
வருமானம், வருமானம்னு எதுக்கு, அதுக்கு ஏன் பேர் வச்சா வருமானம். வருமானம் வந்தா தான் வரும் மானம், மானம்ன்ற தன்மானம் தானா வரும். அப்ப அங்க வருமானம்ன்றது ரொம்ப ரொம்ப முக்கியம்.
ஓகே. ம் ம்
அப்ப அந்த வருமானத்தை கொடுக்கக்கூடிய கடவுள் அப்படின்னா thiruchendur murugan. அப்ப இந்த thiruchendur முருகனை ஒரு பௌர்ணமி நாள்லயோ, இல்ல ஒரு சஷ்டி நாள்லயோ, இல்ல ஒரு விசாக நட்சத்திர நாள்லயோ, இல்ல வந்து ஒரு கிருத்திகை நட்சத்திர நாள்லயோ போய் கொடிமர தரிசனத்தோடு நைட்டே போய் படுத்திருந்து காலையில எழுந்து கொடிமர தரிசனம் பார்த்துட்டு அடுத்த நாள் காலையில செந்தில் ஆண்டவரையும் சண்முகரையும் பார்க்கும்போது உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நல்ல அறிவு, நல்ல படிப்பு, நல்ல வேலை, நல்ல வருமானத்தை கொடுத்துருவார்.
ம் ம் ம்
இன்கம் சோர்ஸ்க்கு உருவாக்கி கொடுக்கறதுல thiruchendur murugan மாதிரி யாருமே இல்லை அப்படின்னு சொல்லலாம்.
ம்
மண்ணானாலும் திருச்செந்தூரில் மண்ணாவேன், அதான் உண்மை.
ம் ம்.
நானா இப்போ நீங்கள் thiruchendur போனீங்கன்னா எங்கள் காரில் போனாலும் அந்த என்ட்ரி கேட் என்ட்ரு ஆகும் போதே செருப்பு கழட்டி விட்டுருவோம். அதுக்கப்புறம் வெறுங்கால் தான்.
ஓகே. இது வந்து
ஏன்னா அந்த மண் வந்து thiruchendur murugan விளையாடுற மண் அப்படின்னு நாங்கள் நினைக்கிறோம். அப்போ நீங்கள் thiruchendur போனீங்கன்னா உங்களுக்கு லிக்விட் காஷ், புழங்கும் பணத்தையும் நல்ல அறிவையும் வருமானத்தை கண்டிப்பாக கொடுத்தே தீருவார்.
ஓகே.
அந்த நல்ல படிப்பை கொடுப்பார், நல்ல ஞானத்தை கொடுப்பார்.
ம் ம் ம்.
அதற்காக thiruchendur முருகனை போய் வழிபடணும்.
ஓகே சார், நீங்கள் சொன்னீங்க இப்போ வந்து படிப்பு இப்போ செல்வம் வந்து நல்லா செழிக்கும் அப்படின்னு சொல்கிறீங்க. இது வந்து குறிப்பிட்ட ராசிக்காரர்களுக்கு மட்டுமா, இல்லை யார் போனாலுமே அவங்களுக்கு வந்து அந்த கோவிலோட வழிபாடுகள் மூலியமா இந்த சிறப்புகள் கிடைக்குமா சார்?
இல்லை, எல்லாருக்குமே வந்து செவ்வாய் பலம்னு ஒரு பலம் தேவை. அந்த செவ்வாய் பலம் இருந்தால் தான் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வருமானங்கிறது வரும்.
ம் ம் ம்
செவ்வாய் தான் கல்யாணத்தை பண்ணி வைப்பார், புரியுதுங்களா? செவ்வாய் தான் வருமானத்தை கொடுப்பார், செவ்வாய் தான் ஆளுமை. அந்த ஆளுமையோட செவ்வாயோட கிரகத்தோடைய அதிபதி தான் முருகப்பெருமான்.
ம்
அதனால எல்லாருமே போகலாம். அதில் முக்கியமாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த மேஷ ராசிக்காரர்கள், அதே மாதிரி விருச்சக ராசிக்காரர்கள், மகர ராசிக்காரர்கள், இவர்கள் கட்டாயம் thiruchendur போயே தீரும்.
ம் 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 ம்.
விருச்சக ராசிக்காரர்லாம் கண்டிப்பாக thiruchendur போயிடணும்.
ஓகே சார்.
அதே மாதிரி வந்து மேஷ ராசியாப்பா அப்பா முருகா அப்படின்னு போய் விழுந்துடணும்.
ம் ம்.
மகர ராசியாப்பா வேலையை கொடுப்பான்னு விழுந்துடணும். அதே மாதிரி எனக்கு வந்து செவ்வாய் பலமே இல்லை, எனக்கு வந்து எங்கே போனாலும் இந்த வேலையில் படிப்பில் அறிவியல் இதில் வந்து பிரச்சனை வந்துக்கிட்டே இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக thiruchendur போகும்போது உங்களுக்கு அறிவு, வருமானம் இதை கொடுக்கக்கூடியவர் வந்து thiruchendur முருகனும் அங்கே இருக்கிற மேதா தட்சிணாமூர்த்தி என்ற குரு பகவானும் அப்படின்றதை நீங்கள் புரிந்து கொண்டு அங்கே போகும்போது கண்டிப்பாக உங்களுக்கு அந்த அருளாசி கிடைத்தே தீரும்.
அடுத்தபடியா பார்த்தா நம்மளுக்கு வெற்றிகள் தரக்கூடிய பழனிமலை முருகன் அவரோட மந்திரம் பத்தி சொல்லுங்க சார்.
பழனிமலை முருகனை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா பழனிமலை முருகன் மேற்கு பார்த்த முருகன்.
ஓகே.
ஒருவருக்கு சனி செவ்வாய் ஜனஜாதகத்தில் சேர்க்கை இருந்தால் அவர்களுக்கு வறுமையை பகவான் கொடுப்பாரு. அதே மாதிரி காலம் ஃபுல்லாக வாடகை வீட்டில் வாழக்கூடிய ஒரு விஷயத்தை தான் கொடுத்துருவாரு. அதனால நான் காலம் ஃபுல்லாக வாடகை வீட்டிலே வாழ்கிறேன், எனக்கு வறுமையாக தான் இருக்குது, எங்கே போனாலும் வருமானம் பத்தலை, எங்கள் அப்பாவுக்கு பத்தலை, எங்கள் அம்மாவுக்கு பத்தலை, எங்கள் குடும்பம் வந்து 2 தலைமுறை 3 தலைமுறையாக நாங்கள் வந்து வாடகை கொடுத்ததுலேயே வாழறோம் அப்படின்னா அவர்கள் தொடர்ச்சியாக முருகப்பெருமானை வழிபடணும்.
ம். ம். ம்.
முருகப்பெருமானை வழிபட்டு முருகப்பெருமானுக்குன்னு ஒரு kantha shasti இருக்கு. கந்த சஷ்டி வந்து நம்ம இப்போ சொல்றோம் இல்லையா, நம்ம இப்போ வந்து kantha shasti படிச்சுட்டு இருக்கோம் இல்லையா, அந்த kantha shasti வந்து பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க thiruchendur kantha shasti மட்டும் தான் நம்ம படிக்கிறோம்.
ஓகே. ம்.
thiruchendur kantha shasti மட்டும் தான் படிக்கிறோம். அதே முருகப்பெருமான் பழனிமலை முருகனுக்குன்னு ஒரு kantha shasti இருக்கு. அந்த kantha shasti படிக்கணும். அப்படி என்னால் படிக்க முடியல அப்படின்னா அதுக்கு ஒரு பிரச்சனையும் இல்லை. ஓம் தத்புருஷாயுத்மிகி மகாசேனாயுத்மிகி தன்னோ சண்முக பிரசோதயா அப்படின்னு சொல்லிட்டு பழனிமலை முருகனுக்கு கீழே இருக்கிற பழனிமலை முருகனுக்கு இன்னொரு பேர் என்னன்னா திரு ஆவினங்குடி முருகன்.
ம்.
அந்த திரு ஆவினங்குடி முருகன் கீழே இருக்கார்.
ஓகே.
அதான் மூன்றாம் படை வீடு.
ம். ம்.
மேலே இருக்கிற முருகன் வந்து பழத்துக்கு கோச்சுக்கு போனவர் ஆண்டிக்கோலம்.
ம். ம்.
கீழே இருக்கிற முருகனுக்கு நேராக என்ன பண்ணணும் அப்படின்னா, பழைய காலத்தில் வந்து இரும்பு பால்வாளி பயன்படுத்துவாங்க, தகரத்தில் இருக்கும். இப்போல்லாம் பிளாஸ்டிக்கில் பயன்படுத்துகிறோம், அலுமினியத்தில் பயன்படுத்துகிறோம். அப்படி இல்லை, இரும்பு பால்வாளி. ஏன்னா இரும்பு என்ற உலோகம் சனீஸ்வர பகவானோட உலோகம். அங்கே வந்து சனி தோஷத்தை போக்குவராக பழனிமலை முருகன் இருக்காரு.
ம்.
அப்போ இரும்பு பால்வாளியில கறந்த பால் எடுத்துட்டு போய் கீழே இருக்கிற திரு ஆவினங்குடி முருகனுக்கு அபிஷேகம் பண்ணும்போது அங்கேயே ஒரு சனீஸ்வர பகவானுக்கு தனி சன்னதி இருக்கும்.
ம்.
அபிஷேகம் பண்ணும்போது உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வீடு யோகம் அமைஞ்சிரும், சனி தோஷமானது விலகிடும், செவ்வாய் தோஷமானது விலகிடும்.
ம்.
அதே மாதிரி வந்து இங்கே வந்து ஆவினங்குடி முருகனுக்கு கீழே வந்து நம்ம ஒரு பாலாபிஷேகம் செஞ்சுட்டு இருப்போம். மேலே மேலே மலை ஏறி போய் உட்காந்து முருகன் பிரார்த்தனை பண்ணிட்டு ஃபுல் டே அங்கேயே இருக்கணும். ஃபுல் டே அங்கேயே இருந்து முருகா முருகான்னு சொல்லிட்டு அங்கேயே சண்முகலாசில் எங்கேயே சாப்பிட்டுட்டு, இல்லைன்னா இங்கேருந்து சாப்பாடே நீ கட்டி எடுத்து போனாலும் உட்காந்து சாப்பிட்டுட்டு மாலை பொழுதுல ராஜ அலங்கார கோலத்தில் 5 to 6க்கு நான் என்ன பண்ணுறேன், ஒரு தரிசனம் பண்ணுறேன். ராஜ அலங்காரத்தில் பண்ணிட்டேன். அதுக்கப்புறம் தங்கத்தேர் இழுக்கிறதுக்கு பணம் கட்டி இழுக்க வசதி இருந்தால் தங்கத்தேர் இழுக்கலாம். அப்படி செய்துட்டு வரும்போது கண்டிப்பாக அவர்களுக்கு செவ்வாய் தோஷம் நீங்கி திருமணம் நடக்கும்.
ம்.
செவ்வாய் தோஷம் நீங்கி கணவன் மனைவி ஒற்றுமை பலப்படும். அதுமாதிரி செவ்வாய் தோஷம் நீங்கி அதே மாதிரி சகோதரனுக்கு அவருக்கு சொத்து பிரச்சனை ஆகிடும்.
ம். ம். ம்.
ஏன்னா சொத்து பிரச்சனை வந்து செவ்வாய் சனி சேர்க்கை இருந்தால் சகோதரன் பகையாக பார்ப்பார்கள், பங்காளி சண்டை, அந்த பங்காளி சண்டைலாம் விலகிடும்.
ம். ம்.
அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா யாருக்கெல்லாம் வந்து இந்த சனி தோஷத்தால் நிரந்தர வீடு அமையலையோ அவர்களுக்கு நிரந்தரம் தொடர்ச்சியாக பண்ணணும். நான் ஒரு 2 வாட்டி போயிட்டு எனக்கு வீடு அமையலன்னு சொல்லக்கூடாது. ஏன்னா அது வந்து பார்த்தீங்கன்னா பல தலைமுறைகளாக உங்களுடைய கர்மக்காரனாக சனி பகவான் வந்து கர்மாவை கொடுத்திருப்பார்.
ம்.
அதன் மூலமாக உங்கள் தலைமுறைக்கு வீடு அமையக்கூடாது அப்படின்னு ஒரு நிலை இருக்கும். அப்போ நீங்கள் தொடர்ச்சியாக அவரை வழிபடணும்.
ம்.
அங்கே போய் வழிபட்டுட்டு எனக்கு தொடர்ச்சியாக வழிபட முடியலன்னா அவரோட படத்தை வாங்கிட்டு வந்து வச்சுட்டு வீட்டில் செவ்வாய்க்கிழமை செவ்வாய்க்கிழமை சஷ்டியில் கிருத்திகையில் விசாக நட்சத்திரத்தில் நம்ம வந்து செவ்வாய் ஓரையில் இந்த மாதிரி வந்து அவரை வழிபட்டுக்கிட்டே இருக்கும்போது ஒரு காலகட்டத்தில் உங்கள் கடனானது மொத்தமாக தீர்ந்துடும். தீரும்போது வந்து உங்களுக்கு தானாகவே வந்து வீடு அமைஞ்சிரும். தானாகவே அந்த வாய்ப்பை முருகப்பெருமான் ஏற்படுத்தி கொடுத்தே தீருவார்.
ம் ம் ம்
இன்னும் எனக்கு ஹெவியாக இருக்குப்பா, நான் வந்து மொத்தமாக என்னோட பிரச்சனையை நான் தீர்த்துக்கிறேன் அப்படின்னா நீங்கள் என்ன பண்ணணும்னா நேராக வந்து மாயவரம் பக்கத்தில் இருக்கிற வைத்தீஸ்வரன் கோயிலுக்கு போகணும். அந்த வைத்தீஸ்வரன் கோயிலில் போய் வைத்தியநாத சுவாமி தையல் நாயகியை வணங்கிட்டு அங்கே இருக்கிற முத்துக்குமார சாமி வணங்கிட்டு செவ்வாய்க்கு வந்து ஒரு அர்ச்சனை பண்ணிட்டு அங்கேருந்து வீட்டுக்கு வராமல் நேரடியாக palani போயிடணும்.
ம்
ஏன்னா செவ்வாய் தோஷத்தை நீக்குபவர் ரெண்டே ரெண்டு இடம் தான். ஒன்று வைத்தீஸ்வரன் கோயிலில் இருக்கிற செவ்வாய் பகவான், இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னா பழனிமலை முருகனாக மேற்கு பார்த்த முருகனாக சனி கர்ம தோஷத்தை வீக்கி செவ்வாயோட பலத்தை கூட்டி கொடுக்கிறவர்.
ஓகே சார். ம்
அதனால தான் வந்து அவருக்கு வந்து பார்த்தீங்கன்னா அவ்வளோ ஒரு சிறப்பு. இதை கேரளாக்காரர்கள் புரிந்து கொண்டு அதிகமாக கேரளாவில் வந்து பார்த்தீங்கன்னா முருகன் வழிபாடு பாலக்காடு, கோயம்புத்தூர், அந்தாண்ட வந்து பார்த்தீங்கன்னா திருச்சூர் ஃபுல்லாக வந்து கேரளியன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா அதிகமாக palani வருவாங்க. அப்போ செவ்வாய் தோஷம் எனக்கு முழுசாக தீரணும் அப்படின்னா வைத்தீஸ்வரன் கோயிலையும் பழனியும் ஒரே நேரத்தில் தரிசனம் பண்ணும்போது கண்டிப்பாக அவர்களுடைய செவ்வாய் தோஷம் நீங்கி பழனிமலை முருகன் முழு கடாட்சம் கொடுத்து அவர்களுக்கான வீடு வாழ்க்கை கொடுப்பார்.
ம் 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 பழனிமலை முருகனை பற்றி ரொம்பவே சிறப்பாக சொல்லிட்டு வரீங்க சார். இப்போ நம்ம வந்து ஒவ்வொரு வழிபாடுகளுமே நான் பார்க்குறோம் பழனிமலை முருகனை பற்றி. இது வந்து ஆண்டி கோலத்தில் சொல்லி வருவாங்க. ஸோ அப்படி வரும்போது நம்ம அதை பார்க்கலாமா? பார்த்தா நம்மளுக்கு அது மூலியமாக சிறப்புகள் இருக்குமா சார்?
பொதுவாகவே நம்ம மக்கள்கிட்ட வந்து பழனிமலை முருகனை பற்றி ஒரு சின்ன கருத்து முரண்பாடு இருக்குது. எப்படின்னா, பழனிமலை முருகன் கீழே இருக்கிறது திருவாவணோட முருகன், அவருக்கு எந்த தோஷமும் இல்லை. ஆனால் மேலே இருக்கிற முருகன் ஞானப்பழத்திற்காக கோச்சிட்டு போய் தனியாக வந்து குன்று இருக்கும் இடமெல்லாம் குமரன் இருக்கும் இடம் அப்படின்னு சொல்லி அமர்ந்த அங்கே நின்னார்.
ஆமாம். ம்
நின்னதால் அந்த ஆண்டி கோலம், அந்த ஆண்டி கோலத்தில் தரிசனம் பண்ணால் நம்ம வரும்போது அப்போ அதுக்கப்புறம் நமக்கு வறுமை வரும் அப்படிங்கிற ஒரு கில்ட்டி ஃபீலிங் வந்து நம்ம மக்கள்கிட்ட இருக்குது.
ம் ம்
அது ஒரு விதத்தில் சிலருக்கு உண்மையாகவும் நடந்துரும்.
ம்
ஏன்னா இவன் ஏற்கனவே வந்து பார்த்தீங்கன்னா சனி செவ்வாய் சேர்க்கையில் வறுமையில தான் போவான். அங்கே போய் ஆண்டி கோலத்தில் பார்த்த உடனே இவனுக்கு அந்த வறுமை ஆனது வந்துடும்.
ஆமாம்.
அதனால வந்து நீங்கள் ஆண்டி கோலத்தில் பார்த்தா வறுமை வரும் அப்படின்னு உங்களுக்கு ஒரு ஃபீல் இருந்துச்சுன்னா இங்கே வந்து உணர்வு தான்.
ம் ம்
ஏன்னா காமம், காதல், கடவுள் இதெல்லாம் உணரத்தான் முடியும், உணர்த்த முடியாது. அப்போ அப்படி ஒரு உணர்வு உங்களுக்கு இருந்துச்சுன்னா நீங்கள் அங்கேயே இருந்து இன்னொரு முறை மாலையில் ராஜ அலங்காரம் பார்த்துட்டு இறங்குங்க.
ம்
அதுக்காக டைம் ஸ்பெண்ட் பண்ணுங்க.
ஓகே.
நீங்கள் அவசரப்பட்டு வரீங்க, அப்படி வரக்கூடாது.
ம் ம் ம்
ஆண்டிக்கோலம் பார்த்தால் ஒரு சிலருக்கு அவர்களுடைய கர்மா, அந்த கர்மா வேலை செஞ்சா, ஏன்னா கர்மா வந்து ரொம்ப கடன் அதிகமாக இருக்கு.
ஓகே சார்.
ஒன்றும் இல்லை, உங்களுக்கு வந்து ரொம்ப கடன் அதிகமாக இருக்குது.
ம்
அந்த கடன்காரன் அந்த யாருக்கு பணம் கொடுக்குமோ அவங்கள போய் நீங்கள் பார்க்குறீங்க, உடனே உங்களை மன்னிச்சு உங்களை ஏற்றுக்குவாங்களா? நீங்கள் வந்து ஒரு 10 லட்ச ரூபா தர்றதுக்கு நான் வந்து ஒரு 10,000 கொண்டு போய் கொடுத்துட்டு நான் வந்து கொடுத்துட்டேன், நீங்கள் என்னை விட்டுருங்கன்னு சொன்னால் விட்டுருவாங்களா?
மாட்டாங்க. ம்
ஏய் 10,000 ரூபா கொடுத்துட்டு 10 லட்ச ரூபாய்க்கு 10,000 ரூபா கொடுக்குறியா அப்படின்னு கேட்பாங்களா? கேட்க மாட்டாங்களா? அதே மாதிரி தான் முருகன் உங்களுடைய கர்மா அதிகமாக இருக்கும். அந்த கர்மா அதிகமாக இருக்கிற நேரத்தில் உங்களை நீங்கள் போய் ஆண்டி கோலத்தில் பார்ப்பீங்க.
ம்
அப்போ உங்களுக்கு கஷ்டம் தான் திருப்பி கொடுக்குற மாதிரி கூட ஒரு சூழல் வந்துடும்.
ம்
ஏன்னா கர்மா ஆக்டிவேட் ஆகும், கர்மா அதிகமாக இருக்கும்.
ம் ம் ஓகே சார்.
அதனால நீங்கள் என்ன பண்ணுங்க, வேணாம்.
ம் ம் ம்
அப்போ இப்போ நம்ம 10,000 தான் கொடுக்குறோம், நான் கொடுத்துறேனே, கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கண்ணே அப்படின்னு சொல்லி கொஞ்ச நேரம் அவர்கிட்டே இருக்கும்போது சரி போட அப்படின்னு மன்னிச்சு விட்டுருவார். அந்த மாதிரி தான் அந்த ஆண்டி கோலங்கிறது கர்மாவே ஆக்டிவேட் பண்ணும்.
Okay sir.
அதனால தான் அது வந்து இவங்க அதை பார்த்துட்டு வந்தோடனே வறுமை வர்றதா ஃபீல் பண்ணுறது. ஒரு சிலருக்கு அந்த வறுமையும் வந்துடும், அது இல்லைன்னா மறுக்கிறதுக்கு இல்லை.
ம்
அதனால நீங்கள் என்ன பண்ணுங்க, ஆண்டிக்கோலம் பார்த்துட்டா திருப்பி அங்கேயே அமர்ந்து ராஜ அலங்காரம் தரிசனம் பண்ணிட்டு இறங்குங்க, அது சரியா போயிடும்.
ஓகே சார். ஆனால் இப்போ சொல்கிறாங்க கர்மாவை தீர்க்கக்கூடிய ஒரு விஷயமே வந்து palani மலையில செய்யக்கூடியது இருக்கும் சித்தர்கள் வழிபாடு மூலியமா அப்படின்னு சொல்றாங்க. ஸோ அதுவும் இதுவும் எப்படி சார்? பின்ன இப்போ நீங்க சொல்றது வந்து அங்க நீங்க அவாய்ட் பண்ணிடலாம், அது வந்து உங்களோட கர்மாவை பொறுத்து அப்படின்னு சொல்லி சொல்றீங்க. ஆனா அதே palani மலையில வந்து கர்மாவே தீர்க்க முடியும் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அது எப்படி சார்?
கண்டிப்பாக நீங்கள் palani மலையில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கர்மா ஆக்டிவேட் ஆச்சுன்னா நீங்கள் இங்கேருந்து போய் நீங்கள் வந்து நார்மலாகவே வந்து ஆண்டி கோலத்தில் பார்க்குறீங்கன்னாவே உங்கள் கர்மா ஆக்டிவேட் ஆகுதுன்னு அர்த்தம். அப்போ நீங்கள் ஆண்டி கோலத்தில் பார்க்கும்போது உங்களுக்கு கர்மா இருக்கிறது நீங்களே புரிஞ்சுக்கலாம்.
ம்.
அப்போ அப்படி இருந்து உங்களுக்கு மன கஷ்டமாக இருந்தால் இருந்து திருப்பி வந்து ராஜ அலங்காரம் பார்த்துட்டு இறங்குங்க, அந்த கர்மா குறையும்.
புரிஞ்சு. ம் ம்
அது இல்லைன்னு மறுப்பதற்கு இல்லை. அதே சமயத்தில் வந்து பார்த்தோன்னா போகர், அதாவது நம்மளுடைய நவபாஷான சிலையை பழனிமலை முருகனை நவபாஷாணத்தில் வடிவமைச்சவர் போகர்.
ம்
போகரோட ஜீவசமாதி அங்கே இருக்கு, போகரை வழிபடுங்க. அதுக்கடுத்து வந்து பார்த்தீங்கன்னா நம்ம திருவண்ணாமலையில் கிரிவலம் வரோம்ல, அதே மாதிரி வந்து palani மலையில கிரிவலம் வாங்க.
ம்
ஏன்னா palani மலையில வந்து பார்த்தீங்கன்னா புலிப்பாணி சித்தர்கள், பல்வேறு சித்தர்கள் முருகனை வணங்கி என்று, அதாவது palani மலை கிரிவலம் வர்றது அவ்வளோ ஒரு சிறப்பு.
ம் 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 ம்.
palani மலையில் நம்ம விநாயகர் கோயில் வந்து ஃபுல்லாக ரவுண்டு வந்துருங்க. ஃபுல்லாக ரவுண்டு வந்தால் உங்கள் கர்மாவானது குறையும்.
ஓகே.
அந்த ரவுண்டு எத்தனை வேணாலும் வரலாம்.
ம்
ஒரு சிலருக்கு வந்து கர்மா எனக்கு அதிகமாக இருக்குது, ரொம்ப கஷ்டமாக இருக்குது, எப்படியாவது தொலைச்சி தீரணும். அதாவது பங்காளி சண்டை, நல்லா புரிந்து கொள்ளுங்க. செவ்வாய் கர்மா, பங்காளி சண்டை, நிரந்தர வீடு அமையாது, நிரந்தர வேலை அமையாது, புரியுதுங்களா? எப்போ பாரு மன உளைச்சலாக இருக்கிறது, நிரந்தர வறுமை.
ம்
இந்த கர்மாலாம் தீர்க்கக்கூடியவர் தான் முருகப்பெருமான். ஏன்னா செவ்வாய் சனி சேர்க்கை, அந்த கர்மாவை செவ்வாய் கொடுக்கக்கூடிய கர்மாவை சனியாக கொடுப்பார் அவர். என்ன பண்றாங்களோ அந்த கர்மாவை குறைக்கக்கூடிய முருகன் தான் பழனிமலை முருகன்.
ம்.
அப்ப நீங்க வந்து பார்த்தீங்கன்னா புலிப்பாணி சித்தர்கள் நடமாடிய, பல்வேறு சித்தர்கள் நடமாடிய அந்த மலையை சுத்தி நீங்க நடந்தீங்கன்னா அந்த கர்மாவானது தானா குறையும்.
ஓகே.
அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா போகரை வழிபடுவோம், அந்த கர்மாவானது தானா குறையும். இன்னமும் பல்வேறு முனிவர்களும் சித்தர்களும் ஞானிகளும் அங்கு அருவுருவாக முருகனை வலம் வருகிறார்கள் அப்படின்றது தான் நிதர்சனமான உண்மை.
ம்
அப்ப நீங்களும் சுத்தும் போது உங்க கூடவே அந்த சித்தர்களும் ஞானிகளும் மகான்களும் சேர்ந்து சுத்தி வந்து முருகன் ஒரு ரெக்கமெண்டேஷன் பண்ணுவாங்க. முருகா பாவம்டா, ரொம்ப கஷ்டப்படுறான்டா, அவன் பல காலத்தில் ஏதோ தப்பு பண்ணிட்டான்டா, விட்டுறா அவனை கொஞ்சம் காப்பாற்றி விட்றான்னு ரெக்கமெண்டேஷன் பண்ணுவாங்க.
ம்.
அதன் மூலியமாக உங்கள் கர்மா குறைந்து உங்கள் வாழ்க்கை மென்மேலும் சிறப்படையும், உங்களுடைய கஷ்டங்கள் தீரும்.
ஓகே சார். இப்போ வந்து குடும்பமாக போனால் இன்னும் சிறப்பாக இருக்கும்னு சொல்லி சொல்ல வரீங்களா சார்? ஏன்னா இப்போ அங்காளி பங்காளி சண்டைகள், குடும்பத்தில் பிரச்சனைகள்லாம் அவங்க தனிப்பட்ட முறையில் போகாமல் குடும்பத்தோட போனால் சிறப்பு அதிகமாக இருக்குமா எப்படி சார்?
பழனிமலை முருகனை பொறுத்த வரைக்கும் நீங்கள் குடும்பமாக போக அதிகமாக விடவே மாட்டார். உங்களுக்கு கர்மா இருந்துச்சுன்னா பழனிமலை முருகன் வந்து அதிகமாக palani மற்ற கோயிலுக்கு கூட நீங்கள் போயிடலாம், பழனிமலைக்கு மட்டும் பங்காளி பங்காளியோட போக விடவே மாட்டார்.
ஓகே.
ஏன்னா வந்து பழனிமலை முருகன் அங்காளி பங்காளி சண்டையை ஏற்படுத்தி விடுறவர் தான் அவர்.
ஓகே. ஏற்படுத்தி விடுவார்.
ஆமாம், செவ்வாய் சனி சேர்க்கை இருக்கிறவங்க பங்காளி சண்டை இருக்கிறவங்க தான் பழனிமலை போவாங்க. அங்கே வந்து இப்போ குடும்பமெல்லாம் போகவே விட மாட்டார்.
ம் ம்.
அப்படி குடும்பமாக போனால் அதோட சந்தோஷம் வேற ஒன்றும். அப்போ அந்த கர்மா இல்லைன்னு அர்த்தம்.
ஓகே ஓகே.
பழனிமலை முருகனுக்கு ஒரு குடும்பத்தோடு ஒருத்தவங்க போகிறாங்கன்னா அங்கே கர்மா ஆக்டிவேட் இல்லை, உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா செவ்வாய் கர்மாவில் இல்லைன்னு அர்த்தம்.
ம் ம் ம்
செவ்வாய் சனி சேர்ந்து கர்மா ஆக்டிவேஷன் ஆயிடுச்சுனாவே பங்காளி தான் பிரிச்சு விட்ருமே. பங்காளி பிரிச்சு விட்டும் போது நீங்கள் எப்படி வந்து அங்கே போக முடியும்?
ம் ம். ஓகே.
நாங்கள் எங்கள் அப்பா எல்லாம் வந்து அப்போ வந்து நான் ரொம்ப சின்ன குழந்தையா இருக்கும்போது ஒரு 7 வயசு 8 வயசு இருக்கும். அப்போ வந்து லாரி எடுத்துக்கிட்டு நாங்கள் எல்லாம் குடும்பத்தோடு போனோம்.
ம் ம்
போகும்போது திருச்சி தாண்டி போகும்போது எங்கள் பெரியப்பாவுக்கு ரொம்ப உடம்பு சரியில்லாம போயிட்டு நாங்கள் போகவே முடியல. பழனியே போக முடியல. திருப்பி வந்து திருச்சியிலேருந்து திரும்பி வீட்டுக்கு வந்துட்டோம்.
ஓகே.
அதுக்கப்புறம் நாங்கள் 2 வருஷம் ஆச்சு திருப்பி போகிறதுக்கு. அந்த கர்மா ஆக்டிவேட் ஆகும்போது உங்களை அவ்வளோ சீக்கிரம் விடாது.
ம். உங்களுக்கே ஒரு அனுபவம் இருக்கு இதுல.
ஆமாம், எனக்கே இந்த அனுபவம் இருக்குது சின்ன வயசில்.
ம் ம் ம்.
நீங்கள் கேட்ட பிறகு தான் அது எனக்கு நம்மளே அனுபவிச்சிருக்கோம்னு சொல்கிறேன்.
Okay okay sir.
ஏன்னா கண்டிப்பாக அந்த கர்மாவானது பங்காளி சண்டை உருவாக்கி அவர்களை கண்டிப்பாக வந்து பயணி நோக்கி போக விடாது.
ம்.
அப்படி பயணி நோக்கி நான் குடும்பத்தோட போறேன்னா உங்களுக்குள்ள அந்த கர்மா இல்லைன்னு அர்த்தம்.
ஓகே.
பழனிமலை முருகன் உங்களுக்கு ஆசீர்வாதம் பண்றான்னு அர்த்தம். இந்த கர்மாவை குறைக்கிறது இன்னும் வேணா நீங்கள் ஒரு வழிபாட்டை சேர்த்துக்கலாம்.
ம்.
எப்படின்னா நீங்கள் காவடி எடுத்து ஆடும்போது பச்சை வேட்டி கட்டிட்டு முருகா முருகன் பிரார்த்தனை செய்யும் போது கண்டிப்பாக உங்களுக்கு அந்த கர்மா வந்து சீக்கிரம் குறைஞ்சிரும்.
பட்டதாரி இல்லத்தரசிகளுக்கு ஒரு பொன்னான தொழில் வாய்ப்பு. வீட்டில் இருந்தபடியே வார இறுதி நாட்களில் கல்வி சார்ந்த தொழில் செய்யும் வாய்ப்பு. மேலும் இந்த வாய்ப்பை பற்றி அறிய கீழே உள்ள லிங்கை கிளிக் செய்யவும்.
மகாவிஷ்ணுவுடன் சிறப்பு தியானம் மகா சிவராத்திரி இரவில் சக்தி வாய்ந்த தியான பயிற்சியில் கலந்து கொள்ள இன்றே முன்பதிவு செய்யவும்.